என்ன மேடம் எங்கே போகிறீங்க? எங்கே மேடம் போகிறீங்க?
சும்மா வெளியே போய் நம்மளுக்கு கொஞ்சம் சீன் போட்டு வரலாம்னு நினச்சேன்.
இங்கே வெளியில் எவனும் இருக்க மாட்டாவா உள்ள?
ஆனால் யாருமே வெளியே இல்லை சீன் போடுறதுக்கு.
வாங்க வாங்க.
ஓகே வரேன். இன்னைக்கு வந்து உங்களுக்காக நான் ஒரு ஸ்பெஷலான ஜுவல்லரி வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன ஜுவல்லரின்னு சொல்லு.
என்ன ஏ புதுசாக இருக்கு, சூப்பராக இருக்கே.
நான் வேர் பண்ணியிருக்கேன். அழகா இருக்கா? ஓகே, இந்த ஜுவல்லரி தான் இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்க ஜுவல்லரி. இன்னைக்கு வந்து நம்மளோட யோகா யூனிக் ஜுவல்லரி ஸ்பெஷலான ஜுவல்லரி வந்து மகி கலெக்ஷனில் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேர் பண்ணியிருக்கேன். எப்பயுமே யோகா வந்து எப்பயுமே யூனிக்காக தான் செலக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி யூனிக்கான ஜுவல்லரி, அதனால தான் யோகா யூனிக் ஜுவல்லரினே பேர் வச்சாச்சு. இந்த பேர் செலக்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்க நிறைய பேர் கமெண்ட்ல. அது வந்து நானே சுயமாக யோசிச்சேன். ஏன்னா யூனிக்காக நான் செலக்ட் பண்ணுறதுனால யூனிக் ஜுவல்லரி.
பேசிக்கிட்டே இருக்காத, காமி நம்ம அம்மா குட்டிஸ் காட்டு.
ஓகே, வளவலன்னு பேச வேணாம். ஆ, இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்கேன் இந்த அழகான த்ரீ செட்டு நீங்கள் தனித்தனியான வாங்கிக்கலாம். இந்த வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட வரேன்.
ம்,
இது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு தான் எல்லாமே. உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன். இது வந்து எப்படி சொல்லலாம், முறுக்கு செயின்னு சொல்லலாம். ஆனால் முறுக்காக இருக்காமல் கொஞ்சம் வட்டமாக இருக்கும், அழகாக இருக்கும். கிட்ட வந்து காமிங்க இந்த டிசைனு. இது கோல்டு மாதிரி இருக்கிறாராமா. நம்மளாம் பார்த்தா நம்மளை திருடுங்கெல்லாம் வந்து எங்களுக்கு பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. நான் சொல்லிடுவேன், திருடாதீங்க, இதெல்லாம் தங்கம் இல்லைங்க, ஒன் கிராம் கோல்டுங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் டிசைனில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸாக நீங்கள் ஒன்றா வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக உங்களுக்கு மூணுமே வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து இது ஏற்கனவே நான் வந்து ஃபங்க்ஷன் அப்போ வேர் பண்ணியிருந்தேன் ஊரில். இது பார்த்தி கிட்ட காமிவா, ஃபுல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு தான்.
அதில் உள்ள செயினை காட்ட சொன்னாங்களே,
உங்களுக்கு கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியுது. ஒரு லட்சுமி பார்த்தீங்க அப்படின்னா வட்டமாக ஒரு டிசைன், ஃபுல்லாகவே வந்து மேக்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குந்தன் டிசைனில் குண்டு குண்டா அழகாக தொங்குற மாதிரி இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான யூனிக் ஜுவல்லரியில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது இயர்ரிங்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து கம்மலும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி நிறையா கலமல் இப்போ நான் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து வேறு கலெக்ஷன் அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க. நம்மக்கிட்ட இருக்க பீஸ் ஃபஸ்ட்டு வாங்குங்க. நான் ஒன்று ஒன்றா அப்படி அப்படியே அப்டேட் பண்ணுவேன். நான் வேறு ரெகுலராக கலெக்ஷன்ஸ் இருக்கும், வீடியோவை பார்த்து வாங்கிக்கோங்க.
ரெகுலராக போடுவாங்க,
இந்த ஜுவல்லரியில் உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் ஆமாம், நாங்கள் தானா நம்ப மாட்டீங்க நிறைய பேர்.
அப்புறம் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதை சொல்லிடு. நான் தான் பேசுகிறேன், அதை சொல்லிடு.
நீங்கள் தானா, உன்னை உன்னோட வாய்ஸ் பார்க்கும்போது வெளிநாட்டுக்காரங்க மாதிரி இருக்குமா என்னன்னு தெரில. நீங்கள் தானா, ராம் யோகா தானா? ஏன்னா நாங்கள் நிறைய ஏமாந்துட்டோம்க்கா, எங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரஸ்டடாக வந்து தான் கேட்குறோன்னா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பயப்பட தேவை, நானாவது ராமனாவது தான் பேசுவோம், வேறு யாரும் பேச மாட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஜுவல்லரி யூனிக்காக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா சிங்கிள் சிங்கிளாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கம்மி ப்ரைஸ்லாம் கொடுத்து சிங்கிள் சிங்கிள் பீஸாக வேணும் அப்படின்னு இது மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இது மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை இது மட்டும் வேணும்னாலும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும்லடா ராமா. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய அப்டேட்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. பாய்.